நாம் செய்யும் ஒரு சிறு முயற்சி நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இதை உணர்த்தும் விதமாக ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாட்டு அரசன் தன் நாட்டு மக்களுக்காக போட்டி ஒன்றை அறிவிக்கிறான். கோட்டை கதவை கைகளால் திறந்து தள்ள வேண்டும் அந்த போட்டி. அந்த போட்டியில் வெற்றி பெற்றால் வெற்றி பெறும் நபருக்கு தன்னுடைய நாட்டில் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும். ஒருவேளை அந்த போட்டியில் தோற்றால் அந்த நபரின் இரண்டு கைகளும் வெட்டப்படும் என அறிவிக்கிறான். இதை கேட்ட நாட்டு மக்கள் பலவாறாக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வந்தான். ஊர் மக்கள் அவனை பார்த்து, ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? போட்டியில் நீயோ தோற்றுவிட்டால் உன் கைகளை வெட்டி விடுவார்கள், பிறகு உன்னால் என்ன செய்ய முடியும் என கேட்கிறார்கள். அதற்கோ அந்த இளைஞன், போட்டியில் தோற்றால் என் கைகள் தானே போகும், உயிரில்லையே. ஆனால் நான் வென்றால் இந்த நாட்டின் ஒரு பகுதி எனக்கு கிடைக்கும் என கூறிவிட்டு கோட்டை கதவை தள்ளினான். என்ன ஒரு ஆச்சரியம்! கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளின் உள்புறம் தாழ்பால் போடவே இல்லை. இப்படிதான் நம்மில் பல பேர் தோற்றுவிடுவோமோ அல்லது எதையாவது இழந்து விடுவோமோ என்று எதையும் முயற்சி செய்யாமலே விட்டு விடுகிறோம். வெற்றியினுடைய முதல் படி என்பதே நாம் செய்யும் முயற்சியே.